எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பிறந்ததுல இருந்து என் காதல வெடிச்சத்த ஐயா இப்ப வெடிச்சத அந்த சத்தம் கேட்கலையா என்ன இப்ப வெடி வெடிச்சது அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன் வெடி வைக்க போறியா வெடி வச்சாச்சு வெடிச்சாச்சையா பையி ஓ எங்களுக்கு என்ன இதெல்லாம் ஒரு காதா கேட்காது என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயிட்டு போறான் அவன் ஊமை

மொசல கடை चाहती யாராவது आज पाथले என்னங்க இந்த இரத்துல எல்லாம் உன்னை பார்க்கலானுடா வந்த நீ சமமா நீ நீ இல்ல எனக்கு ரொம்ப உசுரி இன்னைக்கு எங்க வீட்ல கோழி குழம்பு வச்சாங்கள நான் அப்பு எனக்கு வந்துடிச்சி நான் பசிக்கலன்னு சொன்னேன் உங்க அக்காவும் போய் படுத்துட்டாளா அக்கா மெல்ல தூக்கிக்கிட்டு உனக்காக ஓடி வந்திருக்கேன் இங்க வச்சுக்க

குடுக்காம சாப்பிட என் மனசு கேட்கல அதான் யாரு சூரிய பிரகாசமாக வெள்ளச்சாமி நீங்க போய் கட்டி ஒளிஞ்சு நீங்களா நான் மட்டும்தான் இருக்கேன்

யாரோ வந்துட்டாங்களே ஐயோ கட்டல கீரை உழைஞ்சுக்கோங்க

சின்ன பசங்க நம்ம வளர்ந்த வளர்ப்பு எப்படி என்ன மாமா வந்திருக்காங்களே என்ன விசேஷம் வேற ஒண்ணுமில்ல நேத்திக்கு குடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சா தங்கச்சி இன்னைக்கு கிண்ணத்துல குழம்பு வாங்கிட்டு சொன்னச்சு இன்னைக்கு என்ன வச்சிருக்கீங்க ஐயா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாய் வெந்துருச்சு இனிமேல் எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல மாப்பிள நேத்திக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்டுல அத கேட்ட அனுப்பிச்சானுங்க குடுத்து அனுப்பிச்சேன் நம்ம விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு குடுக்கறதுக்கு ரொம்ப தாராள மனசையா உனக்கு குடுத்தனும் போட்டு இத கொஞ்சம் கையில புடிங்க இவங்க இங்க போட விட்டு போயிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க

கொஞ்சம் நான் பார்க்கிறேன் நினைச்சியா இல்ல ஒண்ணு நினைச்சியா நாங்க கண்ணை மூடிட்டாத்த அண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை வாணிக்க மாலையாக அனுமிக்கிறேன் லட்சுக்கம்மா என் இனிய தமிழ் பெரும் குடி மக்களே பாட்ட மறத்து போயிடும் என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே அவங்களை விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகு வாயில் அவள் ஆட்டம் கூட்டிலும் மன வாட்டம் பார்ப்பவன் உயரத்திலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கூட்டம் தலை அவளை முன்னு கொண்டு வருவதுதான் என் திட்டம் கரகாட்ட காண மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனை பட்டு பட்டு குத்திட்டு விடுங்க இந்த பழையப்பட்ட கந்தசாமி அவர்கள் இந்த அம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து மேலவாமா நான் ஊர்ல இருந்து ஓடி இருந்தாலே இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு உன் வீட்டுக்கு வத்துமா எதுக்கு உன் திறமையை சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா நான் தலைமையில பார்க்க வேணாமா நடிகர் கேட்டியா அதை விட எனக்கு என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்கிடுறேன் கொஞ்சம் மேல ஏத்தி பாடுங்க

என் சந்தன காட்டு புது மலரே சம்மா! தூக்குது சும்மா அப்படியே திரும்பி ஒரு காதல் மார்னிங் அரேதா நான் ஹீரோ அங்க நிக்க நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து கட்டி பிடிக்கிற ஊத்துற இதுல ஊத்துறா அதுல ஓத்திக்கிட்டு இருக்க

புரியாத ஆலையே நீ நான் அங்கெல்லாம் போறேன் தந்தைக்கு போறேன் தந்தைக்கு உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம் ஊருக்கு போறீங்க உங்களை பார்க்கத்தான் வந்துட்டு இருக்கோம் பெரிய மனுஷங்க ஊருக்கு போனா சொல்லிட்டு போனமா போயிட்டு வாங்க ஐயா உங்க தொல்லை தாங்க முடியாம பஞ்சாயத்துல நாங்க எல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து டவுன்ல இருந்து இந்த காது ஏக்கிற மிஷின வாங்கிட்டு வந்திருக்கோம் கிணத்துக்கு பம்பு செட்டு வாங்கியா ஐயா கிணத்துல தான் தண்ணியே இல்லையா ஐயா பம்பு தட்டு எதுக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா குடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேட்கும் அங்க வர நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ஆசையா கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு அதான் ஐயா

அடி சமத்திய வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாவா அடுத்த இடத்துக்கு போவோம் இது வேற மாதிரி அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இனிமே யாருக்கா தெரிஞ்ச கவலமா போயிடும் நீ அப்படியே ஒதுங்க இப்படி எல்லாம் சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விழும் இல்ல நமக்கு இப்பதானே விழுகுது என்னையாவது அக்கிரமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்ப ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவனா இருக்கிறது ரொம்ப நல்லது இன்னும் இதை வச்சுக்கணுமா இனிமே இருக்கு இந்த கர்மத்தை கலட்டி கதாசிடுவோம் தலை மூணு சுத்து சுத்தி ஏறி இப்பதான் நிம்மதியா இருக்கு அது சரி இப்ப எங்க கோயிலுக்கு போறியா அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சு விட்ட மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறியோன்னு உன் கூட பெரிய சொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்